புரியுதா? இந்தா. வாங்க. இந்தா இந்தா இந்தா. நயன்தாரா, இந்தா வாங்க. இந்தா வாடா. ஏன் ஓடிட்டாங்க? இந்தா இந்த வா. ம். நீ சாப்பிடு. ம், சாப்பிடு. ஏன் ஓடுறதுக்குள்ள? ஏண்டா குட்டி தம்பி, குட்டி தம்பி, குட்டி தம்பி, போதுமா நயன்தாரா? போதுமா? இன்னும் வேணுமா? சோறு யாருடா சாப்பிட்டது? நீ சாப்பிட்டியா? குட்டி தம்பி சாப்பிட்டுச்சா? சாக்கிக்கு என்ன வேணும்? ம் மகி, மகி சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சா? ம் பன்னு பாப்பா சாப்பிட்டீங்களா? பன்னு பாப்பா சாப்பிட்டீங்களா? எங்கே தட்டு பார்க்கலாமா? எல்லாம் சாப்பிட்டீங்களான்னு? எல்லாம் சாப்பிட்டீங்களா? ம் கொஞ்சம் கொஞ்சம் மீதி வச்சுருக்குறீங்க, ஏண்டா? சுகிமா, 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 ஏன் என்னாச்சு? இங்கே வந்து ஏறிக்கிட்டீங்க மேலே, சேர் மேலே. இறங்கு கீழே. சுகி, கீழே இறங்கு, கீழே இறங்கு, இறங்குடா. வா, வெளியே போய் படுத்துக்கு வா. ஓடு போ. கவின் நவீன்லாம் மேலே இருக்காங்க. நீ வா, நீ வா, வா, இங்கே வா. கவின் நவீன்லாம் மேலே இருக்காங்க. நீ வா, வாடா, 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 வா. சுகிமா, ம் நவருடா. இரு, உனக்கு வேணுமா? வேணுமா உனக்கு? இரு தரேன். நயன்தாராக்கு போட்டுட்டு தரேன். நயன்தாரா இந்தா. ம். ம். போதுமா?